இவரும் முதலமைச்சர் பதவி மீது மோகம் கொண்டவர். இவரும் முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டார். நீங்க வந்து சினிமால சூப்பர் ஸ்டார்னா நான் வந்து அரசியல்ல சூப்பர் ஸ்டார்னு சொல்லி ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறார். அவருடைய மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தியை வந்து இன்னைக்கு ஒரு தன்னுடைய பலத்தை வந்து விஜய் அவர்கள் காட்டியிருக்கிறார்களே தவிர கண்டிப்பான முறையில, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பதவி ஆசை கொண்டவர். அரசியல் விமர்சனங்கள் ஏதோ பேசியிருக்கிறார். திராவிடத்தினுடைய உள் அமைப்பு தான் வந்து தமிழ் தேசியம் அப்படின்றது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட விஜய் அவர்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிர்வாக திறமை வந்து இங்க யாரும் இல்லை. ஏன்னா மூத்த பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அதிமுகவோடு கூட்டணி வச்சு அவர் ஆட்சி அமைப்பதற்கான வழிமுறை. அவர் வந்து ஒவ்வொரு முறையும் சில ஒரு சில்லறைத்தனமான வேலைகளை தொடர்ந்து செய்து வருவதை நம்மால் பார்க்க முடியும். அவர் வந்து திராவிட அதிமுக என்கின்ற ஒரு இயக்கம் காப்பாற்றப்படுமா இல்லை மண்ணோடு புதைக்கப்படுமா என்பதை இந்த தேர்தலில் நம்மால் பார்க்க முடியும்.
U star media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு பெரிய ஒரு மாநாட்டையும் வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு. இதன் காரணமா வந்து தமிழ்நாட்டுல அடுத்த அரசியல் நகர்வுகள்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்றத வந்து சமூக ஆர்வலர் திரு சக்தி ஹரிஹரன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் வந்து ஒரு இயக்கமா, மக்கள் இயக்கமா ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியும் ஆரம்பிச்சு ஒரு மாநாட்டையும் வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு அப்படின்றது மக்கள் அனைவரும் தெரிஞ்ச ஒரு இதா இருக்கு. இப்ப அடுத்து வந்து என்ன மாதிரி அரசியல் மாற்றங்கள்லாம் வரும்
கண்டிப்பா வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஆரம்ப காலத்துல ஒரு நல்ல நடிகரா இருந்தார். அவர் காலப்போக்கில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ரசிகர் மன்றத்தை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து விஜய் மக்கள் இயக்கம்னு ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு நல்ல பெயர்ல கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதை வந்து ஒரு சாமானிய மனிதனாக அதை நாம் வரவேற்கிறோம். அதே நேரத்துல இன்னைக்கு வந்து அவ அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுனால இங்க பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுன்றது நம்ம பெருசா சொல்லிட முடியாது. ஏன்னா அவருக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வந்து நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வருவதும் போவதும் ஒன்றும் புதிது கிடையாது. அதே நேரத்துல இன்னைக்கு விஜய் வந்து ஒரு நல்ல பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எவ்வளவு கூட்டத்தை கூட்டினாலும் எவ்வளவு பெரிய மாநாடை நடத்தி காட்டினாலும் அதற்கு ஓட்டு வங்கிகளாக இருக்கிறதா என்பதை பற்றி நாம் முதலில் சிந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இன்னைக்கு வந்து மாநாடு போட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தியை வந்து இன்னைக்கு ஒரு தன்னுடைய பலத்தை வந்து விஜய் அவர்கள் காட்டியிருக்கிறார்களே தவிர தன்னுடைய அரசியல் பலத்தை காட்டுவதற்கு ஆட்சி அதிகாரத்தை எப்படி அவர் கை கைப்பற்றப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருக்கு பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இன்னொன்று வந்து கூட்டணி ஆட்சி இல்லாமல், கூட்டணி கட்சிகளோடு தொடர்பு இல்லாமல் தனித்துவமோடு நின்றால் விஜய் அவர்களுடைய கட்சி வந்து தமிழ்நாட்டுல நிலைக்க முடியாது, காணாமல் போகும்.
சார்? இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது தம்பி கட்சி ஆரம்பிக்கிறாரு வரவேற்கத்தக்கது அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாநாட்டுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவரோட கொள்கைகள்லாம் வந்து கட்சி கொள்கைகள்லாம் கருவாட்டு சாம்பார் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா தம்பி நடு ரோட்ல நிக்காதீங்க, வலதுபுறமா நில்லுங்க இல்லாட்டி இடதுபுறமா நில்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாரு. இதை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன?
இல்ல, நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து எப்பவுமே வந்து தொட்டியும் ஆட்டி விடுவாரு, பிள்ளையும் கிள்வார். அவருடைய வேலையா தான். ஒரு இன்னைக்கு வரை ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒழுங்கான உருப்படியான கூட்டணி வைக்கிறது கிடையாது. ஏதோ ஒரு தனியா வந்து தமிழ் தமிழ் தேசியம்ன்ற வாதி மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப நம்ம எல்லாம் ஏதோ வேற மாநிலத்தை வந்த மாதிரியே பேசுறாரு. முதல்ல அதுல இருந்து அவர் முதல்ல வெளியில வரணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில தமிழ்நாட்டுல வந்து திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு இன்னைக்கு வந்து பல ஆண்டு காலமாக அரசியல் செய்து வருகிறார். சினிமா துறையில் அவர் இருந்தார். இல்லாத இது, அதாவது இன்னைக்கு பிரபாகரனை வச்சு பிழைப்பு நடத்தக்கூடியவர்னே நிறைய விமர்சனங்கள் அவர் மேல போய்கிட்டு இருக்கு. அவர் யாரையுமே வந்து ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பக்குவமற்ற ஒரு மனநிலை உள்ளவர் seeman. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நேரடியாக சந்தித்து பேசியிருக்கிறார். அது அரசியல் சந்திப்பா இல்ல நட்பு ரீதியான சந்திப்பா என்றது தெரியல. ஆனா ஒரு காலத்துல நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது, கட்சி ஆரம்பிச்சு அரசியல்ல மிகப்பெரிய அங்கம் வகிக்கப் போகிறேன் என்று சூளுரைத்த பொழுது கடுமையான முறையில விமர்சனம் செய்தவர், நையாண்டி செய்தவர், நக்கல் நையாண்டி செய்தவர், வேற மாநிலத்துக்காரன் வந்து இங்க ஆளணுமா, அதை நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போமா என்று நிறைய நிறைய விமர்சனங்களை முன்வைத்தவர் வந்து நடிகர் seeman அவர்கள். ஆனா இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து எங்க தலைவர் எங்க அண்ணன் அப்படின்னு போய் அவர் அவரை ஆற தழுவி கட்டி பிடிச்சி காலில் விழுந்து, நீங்க வந்து சினிமால சூப்பர் ஸ்டார்னா நான் வந்து அரசியல்ல சூப்பர் ஸ்டார்னு சொல்லி ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறார். அவருடைய வேலையே என்ன அப்படின்னா யாரையாவது சொல்லி சொல்லியே அரசியல் நடத்துறது அவருடைய வேலை. யாரையாவது குறை சொல்லி அதன் மூலமா நம்ம அரசியல், இப்ப பிரபாகரனை வச்சு அரசியல் பண்ணாரு, அவர் இறந்து போனாரு. அவர் இறந்தவொடனே இல்லாத பொல்லாத கதையெல்லாம் கட்டுக்கதையெல்லாம் சொல்லி நான் அவரு ஒன்னா விளையாடுவாண்டே போடா அப்படின்னு ஏதோ ரெண்டு பேரும் கிரிக்கெட்ல அவரு வந்து அங்க தமிழர்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனைக்காக உயிர் தியாகம் செய்து பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் மாண்டு அங்க விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து அவர் பேரை சொல்லி அரசியல் பண்ணிக்கிட்டு நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருடைய வேலையே என்ன அப்படின்னா ஒரு அரசியல் தலைவர்களை விமர்சனம் செய்து தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு அரசியலிலே வலம் வர வேண்டும் என்பதுதான் இவருடைய வேலையை தவிர முழுமையான மக்களுக்கான வேலைகளை செய்யறது வந்து seeman வந்து எப்பயுமே செய்யறது கிடையாது. அவர் மீது தனிப்பட்ட முறையில மரியாதை இருந்தாலும் கூட அவர் வந்து ஒவ்வொரு முறையும் சில ஒரு சில்லறைத்தனமான வேலைகளை தொடர்ந்து செய்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்றாரு, ஒண்ணு இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லைன்னா அவர் என்ன சொல்ல வராரு? இவர் இவருடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் பேசுகின்ற ஒரு விமர்சனமா தான் பார்க்கணுமே தவிர சீமானை விட நல்ல ஒரு அரசியல் சிந்தனை தமிழக வெற்றிக்கழக விஜய் அவர்களுக்கு இருக்கிறதாகவே நாம் பார்க்க முடிகிறது.
இப்ப seeman அவர்கள் சொல்ற மாதிரி தமிழ் தேசியம் திராவிடமும் எதிரெதிர் கொள்கை உடையது. இது தமிழ்நாட்டுல எப்படி சாத்தியமாகும்?
இல்ல, அதாவது ஆஹ் திராவிடம் என்ற சொல் என்ன எங்கிருந்து வந்தது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். திராவிடம்னா யாரு, சரிங்களா? முதல்ல அதை முதல்ல அந்த அர்த்தமே புரியாம நிறைய பேர் அரசியல் விமர்சனங்கள் ஏதோ பேசியிருக்கிறாங்க. திராவிடத்தினுடைய உள் அமைப்பு தான் வந்து தமிழ் தேசியம் அப்படின்றது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால அதனால வந்து விஜயுடைய கருத்துக்களை வந்து விஜய் மேல ஒரு முரண்பாடு இருக்குன்னா அது என்ன சொல்ல வர்றீங்கன்றதை தெளிவா சொல்றதை விட்டுட்டு அவர் வந்து திராவிட, அதாவது எல்லோரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய விஷயம் தான் திராவிடம். அதுல நான் தமிழர்களை மட்டும் தனியா பிரிச்சு கொண்டு போவோம், தமிழ் தேசம்னு உருவாக்கும்னு சொல்லி பேசுறது அது சாத்தியக்கூறு இல்லாத ஒன்று. அதை அதை சொல்லி இங்கே வந்து அரசியல் செய்து அரசியலை கால் பதிப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால திராவிடத்தை யாரெல்லாம் கைப்பிடிக்கிறார்களோ திராவிடத்திலிருந்து தான் தமிழ் தேசியம் உருவாகிறது. திராவிடத்துல ஒரு அமைப்பு தான் தமிழ் தேசியம். அதுல வந்து எல்லாருமே வந்துட்டு வராங்க. எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடியதான் திராவிடம் என்று சொல்றாங்க. அதுல திராவிடம்னாலே ஆதி காலத்திலிருந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ஆதி திராவிடர் அப்படின்றத சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பூர்வ குடி, இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள். அதனாலதான் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லோருமே அதுல வந்துடுறாங்க. மொழி இனம் பாகுபாடு இல்லாம எல்லோருமே அதுக்குள்ள வந்துடுறாங்க. அதுல தமிழ் தேசியத்திற்கு தனி கோட்பாடு, திராவிடத்திற்கு தனி கோட்பாடுன்றதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து பார்ப்பன ஆஹ் அந்த வர்ணாசிரம அடிப்படையை எதிர்த்து நின்றது வந்து திராவிடம். அதுல இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு கொண்டு போறதுக்கான வழிமுறைகளை தான் இன்னைக்கு கையாளுறாங்களே தவிர அதனுடைய கொள்கை வேறு, இதனுடைய கொள்கைகள் வந்து வேற வேறு வேறுன்றத seeman தான் சொல்றாரே தவிர எல்லா அரசியல் தலைவரும் சொல்றது கிடையாது. அதற்கான விளக்கத்தை வந்து அவர் கொடுக்கட்டும். அதுக்கான எதிர் எதிரான விளக்கம் இருக்கு அப்படின்னா அதை பத்தி நம்ம ஆராய் ஆராய்வாங்க.
இப்ப விஜய் அவர்கள் வந்து மாநாட்டுல வந்து எல்லா சமூக தலைவர்களுக்கும் படம் வச்சிருக்காங்க. இது வந்து ஓட்டு வங்கிக்காகவா இல்ல கொள்கை அடிப்படையில வச்சிருக்காங்களா?
இல்ல, அதாவது வந்து விஜய் கட்சி ஆரம்பத்திலிருந்து அந்த ஒரு கொடியை உருவாக்குறார். அந்த கொடி உருவாக்குறதுல இருந்து கொள்கைகள் உருவாக்குறதுல இருந்து ஒரு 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 வலுவான டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய நகர்வுகள்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் உணர முடிகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அவருடைய வரவேற்கப்பட்ட கொள்கைகள், பெண் உரிமைக்காக பேசப்படக்கூடிய கொள்கைகள்லாம் பார்க்கும்போது அதை நம்ம முழுமையா வரவேற்கிறோம். அதே நேரத்துல எல்லா அரசியல் தலைவர்களையும் அவர் வச்சிருக்காரு. அதுலதான் அவர் திராவிடத்தை உள்ள உள்ள கொண்டு வர்றாரு. தமிழ் தேசியம் என்ற போது நிறைய தலைவர்கள் வரமாட்டாங்க. திராவிடம் என்று சொல்லும் பொழுது நிறைய இந்த இந்த மண்ணிற்காக போராடியவர்கள், சுதந்திரத்திற்காக போராடியவர்கள், இந்திய தேசத்துடைய வளர்ச்சிக்காக போராடியவர்கள் எல்லாம் வந்து பெண்ணுரிமைக்காக போராடியவர்கள்லாம் வந்து அவர் வந்து அங்க படங்களை வச்சிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம அப்படி பொத்தாம் பொதுவா வந்து ஓட்டு வங்கிக்காக வச்சிருந்தான்னு சொல்ல முடியாது. ஆனா மாநாடை பொறுத்தளவுல அங்க என்ன மேலும் முக்கியமா பார்க்க வேண்டியது வந்து மொழிப்போர் தியாகிகளுடைய எல்லா படங்களையும் வச்சு அதுக்கு அஞ்சலி செலுத்துறாரு. அதை நம்ம முன்னிட்டு பார்க்கணும். இதெல்லாம் ரொம்ப ஆழமா போய் நல்ல ஒரு அரசியல் சார்ந்த ஆளுமைகள் அவருக்கு பின்னாடி இருந்து பக்கபலமாக அவரை வழிநடத்துகிறது என்பதை நாம் உணர்கிறோம். அதே நேரத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தான் இன்னைக்கு வந்து அவர் ஓட்டு வங்கியா மாறுறதும் ஒரு அரசியல் ஒரு நல்ல ஒரு அரசியல் அந்தஸ்தை பெறுவதும் அவர் எதிர்காலத்தில் எடுக்கக்கூடிய அவருடைய முடிவை பொறுத்தது. ஒரு நல்ல கூட்டணியை வந்து உருவாக்கலாம். இன்னைக்கு வந்து அதிமுக கூட்டணிக்கு போற மாதிரி வந்து நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மாநாட்டுல வந்து திராவிட மாடல் சொல்லிக்கிட்டு இன்னைக்கு மக்களை வந்து மக்கள் வர ஆட்சி நடத்துறாரு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து விமர்சனம் பண்ணார். அப்படி பார்த்தா அப்படி பார்க்கும்போது ஒன்று அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அதிமுகவோடு கூட்டணி வச்சு அவர் ஆட்சி அமைப்பதற்கான வழிமுறைகளை கையாண்டார். எந்த கட்சியில் அவர் கூட்டணி வைக்கிறான்ற பொறுத்துதான் அவருடைய அரசியல் அங்கீகாரம் எந்த அளவுக்கு வரும், வலுப்பெறும் என்பதை நம்மால் எதிர்காலத்தில் சொல்ல முடியுமே தவிர இன்றைக்கு இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்து இன்னைக்கு நம்ம முடிவு செய்ய முடியாது. அப்படி கூட்டம் கூட்டினவெல்லாம் இன்னைக்கு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு மாநாடை சிறப்பாக நடத்தினார். அவர் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கணும். அவருக்கே வந்து இன்னைக்கு ஓட்டு வங்கியா வர்றது கிடையாது, இருக்கிறது கிடையாது. அந்த மாதிரி பார்க்கும்போது அரசியல் சூழல் எப்படி வேணாலும் மாறலாம். மக்களுடைய மனநிலை தேர்தல் சமயத்துல மாறிடலாம். நம்ம மக்களுடைய மனநிலை நம்ம ஒரு வியூகமா பேசுறது வேற. ஆனா அரசியல் சூழல் அன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தலை மையப்படுத்தி தான் ஆட்சி அதிகாரங்கள் யார் பிடிக்கிறார்கள் என்பதை சொல்ல முடியுமே தவிர புது புதிதாக வருகிறவர்கள் மாநாடு நடத்துவதை வைத்தோ மக்கள் கூடுவதை வைத்தோ நாம் ஓட்டு வங்கிகளாக மாறும் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட முடியாது. ஆகவே காலம் வரும், அதற்கு நல்ல பதில் வரும், அதற்காக நாம் காத்திருப்போம்.
இப்போ ஒருவேளை விஜய் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிட்டாங்க அப்படின்னா விஜய்க்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க?
அதாவது இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைப்பாடு பொறுத்தவரையில் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு அந்த கட்சி வந்து பின்தங்கி போறதுக்கான காரணம் திரு எடப்பாடி அவர்களுடைய ஒழுங்கற்ற நிர்வாகம் தான் காரணம். இன்னைக்கு வந்து அங்கே இருந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், குறிப்பா இப்போ ஓபிஎஸ் இருக்கட்டும், டிடிவி தினகரா இருக்கட்டும், சசிகலா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு நல்ல அமைப்பா கொண்டு போயிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு அந்த அதிமுக கட்சி வந்து தமிழ்நாட்டுல ஒரு பலமான கட்சியாக இருந்திருக்கும். ஆனால் அவர் அவர் கட்சியவே நிர்வாகம் செய்ய முடியாத சூழல்ல இன்னைக்கு கட்சி வந்து நிறைய உடைஞ்சு அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் கலைந்து செல்லக்கூடிய நிலைப்பாடை நம்ம பார்க்கிறோம். அப்படியான சூழல்ல வந்து கண்டிப்பான முறையில, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பதவி ஆசை கொண்டவர், அதனால கண்டிப்பான முறையில முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க மாட்டார். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுல தல இன்றைக்கு புதிதாக முளைத்து வரக்கூடிய நடிகர் விஜய் அவர்களும் ஒரு புதிய மாற்றத்தை, ஆட்சி மாற்றத்தை விரும்பக்கூடியவர். அவரும் முதலமைச்சருடைய வேட்பாளராக நிறுத்தும் பொழுது இரண்டு கட்சிகளுக்குள்ள நிறைய ஒரு விமர்சனங்களும் மாறி மாறியான போட்டிகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவரும் முதலமைச்சர் பதவி மீது மோகம் கொண்டவர், இவரும் முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க மாட்டார். ஏன்னா இவருடைய நோக்கமே வந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுதான். அவருடைய என்ன என்னன்னா, என்னைக்கா இருந்தாலும் நம்ம தான் முதலமைச்சர். ஏன்னா அந்த முதலமைச்சர் பதவிக்காகத்தான் கட்சியவே உடைச்சாரு, மூத்த நிர்வாகிகளை கட்சியை விட்டு நீக்கினாரு, சசிகலாவை கட்சியில சேர்க்கிறதுக்கு யோசிச்சாரு, டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வரல. அவர் ஒழுங்கு அவர் முறையா வந்து அவர்களுக்கு அழைப்பு கொடுத்து சமரசமா பேசியிருந்தாங்கன்னா இன்னைக்கு நிச்சயமா அதிமுக வந்து ஒரு பலமான கட்சியாக எதிர் எதிர்கட்சியாக அமர்ந்திருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு பலவீனமான கட்சியாகத்தான் இன்னைக்கு சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கிறது.
இப்போ ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல்வர் ஆயிட்டாங்க அப்படின்னா துணை முதல்வர் பதவிக்காவது விஜய்க்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா? இல்ல அமைச்சரவைகள்ல வந்து அங்கீகாரம் கிடைக்குமா?
அங்கே இல்ல, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை சொல்லிதான் மாநாடை முன்வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் பதவியில அங்கம் வகிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கையினுடைய அடிப்படை நோக்கம். அப்படி பார்க்கும் பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க மாட்டார். அதே நேரத்துல எந்த அளவுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் அதை இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல சொல்லிட முடியாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இன்னைக்கு அதிமுகவை விட அந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் மக்கள் செல்வாக்கும் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இன்னொன்று என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட விஜய் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிர்வாக திறமை வந்து இங்க யாரும் இல்லை. ஏன்னா மூத்த தலைவர்களா இருக்கலாம், அரசியல் அரசியல் சார்ந்த அனுபவவாசிகள் நிறைய பேர் இருக்கலாமே தவிர, ஆனால் கட்சியை வழிநடத்தி கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு அஇஅதிமுகவில் வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலமான ஆட்கள் கிடையாது. அன்னைக்கு இருந்த சூழல்ல ஒரு எதிர்பாராத விதமாக குறுக்கு வழியிலே சென்று ஆட்சியிலே அமர்ந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல கூட்டணி ஆட்சி வச்சு நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, திரு விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை, அரசியல் நுணுக்கம் திரு எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல இல்லை. ஆகவே அதிமுக தான் பணிந்து சென்று தமிழக வெற்றி கழகத்தில் கூட்டணி வைத்து முதலமைச்சர் வேட்பாளராக திரு விஜய் அவர்கள் அறிவிக்கப்பட்டால் மட்டுமே இந்த ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். நிறைய சீட்டுகளை பிடிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ஒருவேளை அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு அப்படின்னா விஜயோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
இல்ல, இப்ப வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில விஜய் வந்து தனித்து கூட போட்டியிடலாம். அதற்கான அதற்கான படைபலமும் மக்கள் செல்வாக்கும் விஜய் அவர்களிடத்தில் இருக்கிறதாவே நாங்கள் எண்ணுகிறோம். ஆனால் ஒரு கூட்டணி ஆட்சி அமை அமைத்தால் மட்டுமே தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடிய முடியும் என்ற நிலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. காரணம் வந்து அவர் எந்த கூட்டணியும் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது. அவர் தனித்து தமிழ்நாட்டில் நின்றால் அதிமுக ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. அதை நான் அந்த இடத்துல ஆணித்தரமா சொல்றேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பாஜக ஒரு கூட்டணி வைத்தால் நிச்சயமாக விஜய் அவர்கள் ஒரு, ஏன்னா திமுகவுக்கு போக முடியாது. திமுகவை விமர்சனம் செய்துதான் மாநாடே நடத்தி இருக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுகவுடைய மாற்றா கூட விஜய் அவர்கள் வரட்டும். ஆனால் வேறு மாற்று கட்சிகளோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னைக்கு அதிமுக பாஜக பாஜக அன்னைக்கு தமிழ்நாட்டுல வளர்ந்ததற்கான காரணமே அதிமுக தான். பாஜகவுடைய எண்ணம் தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து கூட்டணி வைத்தலாம் சொல்லி நினைக்கிறாங்க, முயற்சிக்கிறாங்க. ஆனால் எங்கு சென்றாலும் விஜய் அவர்களோடு கூட்டணி வைத்தாலும் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டிய சூழல் வரும். பாஜகவோடு கூட்டணி வைத்தால் பாஜக யாரை தலைவராக நியமிக்கிறார்களோ அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டிய சூழல் வரும். அதனால எந்த பக்கத்துமே போக முடியாத சூழல் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் சமயத்திலே ஒரு கடுமையான நெருக்கடியை அவர் சந்திக்க இருக்கிறார். அவர் சிந்தித்து செயல்பட்டு பதவி மீது ஆசை இல்லாமல் கட்சியோடு கூட்டணி வைத்து ஒரு பலமான எதிர்க்கட்சியாகவோ அல்லது பலமான கட்சியாக அங்கீகாரத்தை மீண்டும் பெற வேண்டுமானால் ஒரு வலுவான கூட்டணி இருந்தால் மட்டுமே, ஒரு தெளிவான முடிவெடுத்தால் மட்டுமே அதிமுகவால் தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியும் என்பதுதான் உண்மை. அவர் அதிமுக வந்து இப்ப பாஜகவோட கூட்டணி வச்சாலும் சரி, விஜயோட கூட்டணி வச்சாலும் சரி, யாரோட கூட்டணி வச்சாலும் சரி, அவர் கூட்டணி வச்சால் மட்டுமே அவர் எடுக்கக்கூடிய முடிவுல தான் அதிமுக என்கின்ற ஒரு இயக்கம் காப்பாற்றப்படுமா இல்லை மண்ணோடு புதைக்கப்படுமா என்பதை இந்த தேர்தலில் நம்மால் பார்க்க முடியும்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு நன்றி சார்.